ஹாய், ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்வி. நேற்றுக்கு போல் இன்றைக்கி நாம் கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி நாம் போகிற இடம் பார்த்திங்கன்னா, நேற்று போன அறுபடை வீடு, இந்த முருகன் கோவில் பக்கத்தில் இருக்கிற அஷ்டலட்சுமி கோவிலுக்கு தாங்க. அங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு தான் இருக்கும். நேற்றே தெரிஞ்சிருந்தால் அந்த கோவிலை பார்த்துட்டு தான் வந்திருப்போம். பட்டு நமக்கு தெரியாததுனால வந்தாச்சுங்க. நேற்று மாதிரி இன்றைக்கி நம்ம வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாப் தாண்டி போயிட்டுருக்குறோங்க. பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஈசிஆர் வழியாக நம்ம அங்கே இதுதாங்க ஈசிஆர். இங்கேருந்து தான் ஈசிஆர் ஜாயிண்ட் ஆகுது, ஸ்டார்ட்டும் ஆகுது. இதுதாங்க ஈசிஆர். நம்ம பிரிஞ்சாச்சு. இப்போ இதன் வழியாக தான் நம்ம பெசன்ட் நகர் போக போகிறோம். இதுதான் பெசன்ட் நகர். இந்த பெசன்ட் நகர்லேருந்து தான் நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இதுதாங்க ப கோவில். கோவில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. அப்படியே பைக்கை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு இதுதான் கோவில் என்ட்ரன்ஸுங்க. இது வந்து இந்த சைடில் இருக்கிற என்ட்ரன்ஸ். மெயின் என்ட்ரன்ஸ் வந்து அந்த பக்கம் பீச் ஓரம் இருக்குது. இது வந்து சைடு என்ட்ரன்ஸ். ஆனால் இப்போ கோவில் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த பக்கம் தான் அலோவ் பண்ணுறாங்க. கோவில் வேலைகள் நம்ம பழைய முன்ன வந்தப்போ இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிகிட்ருக்குறாங்க, வேலை செஞ்சிட்ருக்குறாங்க போல். ஆமாங்க. அப்படியே காலையில் ஒரு சூரிய உதயத்தை பார்த்துட்டு, இதுவும் பீச் பக்கத்தில் இருக்கிறதுனால சூரிய உதயத்தை பார்க்குறதுக்கு உண்டான அருமையான வாய்ப்பு இன்றைக்கி நமக்கு கிடச்சிதுங்க. தொடர்ந்து மூணு நாளாக சூரிய உதயத்தை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதுதாங்க அந்த பீச் சைடு இருக்கிற என்ட்ரன்ஸ். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். நாராயணனும் அம்பாலும் இருக்கக்கூடிய ஒரு மேலே அந்த சிலையை வச்சு அது கீழே கேட் அமைச்சிருக்கிறாங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது பார்த்திங்கன்னா நிறைய டூரிஸ்ட்டு கூட இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. ஆந்திரா, கேரளா அந்த மாதிரி நிறைய டூரிஸ்ட் கூட வந்திருக்காங்க. காலையிலேயே நிறைய பேர் இருக்காங்க. பரவாயில்லைங்க. இதுதான் பீச். நம்ம ஏன்னா பீச்சிலேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு பக்கத்துலேயே தான் இருக்குது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பீச்சை பார்த்துட்டு அப்புறம் கோவிலுக்கு போகலான்னு பீச்சுக்கு வந்தாச்சுங்க. பீச்சில் பார்த்தீங்கன்னா யாரோ ரெண்டு பேரும் அழகாக சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. விநாயகர் மற்றும் சிவனை பீச் மண்ணில். யார் செஞ்சாங்கன்னு தெரியல, நம்ம வந்தப்போ இருந்தது. ஸோ இதையும் சேர்த்து ஷூட் பண்ணியாச்சு. ஆமாங்க, காலையில் அழகிய வேளையில் காலை கதிரவனை தரிசனம் செஞ்சாச்சு. நம்ம தொடர்ந்து மூணு நாளாக பீச்சை பார்த்துட்ருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, எல்லாம் பீச்சு ஓரமாக இருக்கிறதுனால நம்ம இது பாருங்க, பீச்சிலேருந்து சுமார் ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்ரு தான் இருக்கும். பக்கத்துலேயே தாங்க கோயில், அஷ்டலட்சுமி கோவில். மிக சிறப்பாக இருந்ததுங்க. அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்தாச்சு. இப்போ கோவில் என்ட்ரன்ஸ் வந்துட்டோங்க.
அம்மா மகாலட்சுமி அலங்காரம் ஆயிரம் கண் வேண்டும். அம்மா மகாலட்சுமி அலங்காரம் ஆயிரம் கண் வேண்டும். பொன்பூஞ்சல் அமர்ந்தே புன்னகை புரிந்தாயே, மின்னல் தெரிக்குதம்மா, உன் கண்கள் அழைக்குதம்மா, என் மேனி சிலிர்க்குதம்மா. பாஹி மாம் ஸ்ரீ அஷ்டமகாலட்சுமி, கிருபாகரி பத்மினி பாஹி மாம் ஸ்ரீ தீப மகாலட்சுமி. தாமரை பாதங்களே சரணம், மாமரை உந்தன் கா.